ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? பச்சை மிளகா. இதுக்காகவே நேற்று கோயம்பேடு போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். கிலோ நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து மூணு கிலோ வாங்கினோம் வத்தல் போடுறதுக்கு, மிளகா வத்தல். ஸோ அது வந்து நூறுரூபாவாக கொடுத்தாங்க. மூணு கிலோன்ற வச்சு முந்நூறுரூபா கொடுத்தாங்க. இது பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம ஊறுகாய் மிளகா போடுறதுக்கு தான் எடுத்திருக்கோம். இது நல்லா அலசிட்டு, நைட்டே அலசிட்டு கொண்டு காய வச்சுட்டேன். நல்லா ட்ரையாக காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி எடுத்திருக்கேன் டப்ரா செட்டில். இந்த தண்ணி வந்து மோர் விட்டு கலக்கிறதுக்காக தான் எடுத்திருக்கேன். ரெண்டு லிட்டரு மேலே எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக ஒரு கிலோவுக்கு தயிர் தயிர் சேர்க்கணுன்னாக்கா ஒரு கிலோ பச்சை மிளகாய்க்கு ஒரு லிட்டர் தயிர் சேர்க்கணும். ஆனால் இது ரொம்ப காரம் கம்மி, அதனால நான் மொத்தத்தில் ஒன்றரை லிட்டர் தான் எடுத்திருக்கேன் தயிர். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, இவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணுன்னாக்கா, இதில் வந்து தயிர் முதல்ல வந்து நம்ம தண்ணியில் ஊற்றி நல்லா மோர் மாதிரி மிக்ஸ் பண்ணி அதில் உப்பு போட்டு கலக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து குச்சி வச்சுருக்கோம். எங்கேப்பா குச்சி எடுப்பா? இது பாருங்கள், தென்னங்குச்சி ரெண்டு எடுத்துருக்கோம். நைஃப் வந்து சேஃப்டி கிடையாது, அதனால தென்னங்குச்சி எடுத்துக்கங்க. இது சென்டரில் நடுவில் அப்படி குத்தி ஹோல் போட்டு அவ்வளோதான். ஏன்னா அது உப்பு அந்த தயிரெல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா ஊறி தான் மிளகாவாக வரணும் இல்லையா? ஸோ அதனால் அது மாதிரி பண்ணிவிட்டு இந்த தயிர் கலக்கிறோம் இல்லையா, இதில் இதில் போட்டு நல்லா டம் போட்டு மூடிட்டு நல்லா ஊறிட்டு அதுக்கப்புறம் ரொட்டீனாக எடுத்து நம்ம வெயில வந்து காய வைக்கணும். எப்படியும் ஒரு மிளகா வர்றதுக்கு ஒரு டென் டேஸ் டூ வீக்ஸ் மேலே ஆகும். ஸோ அதுதான் பண்ண போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், அந்த ஒன்றரை லிட்டர் தயிர் இல்லாமல் வீட்டில் இந்த ஒரு கப்பு தயிர் இருந்துச்சு. ஸோ அதுவும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னாக்கா மிளகா காரமாக இருந்தாக்கா தயிர் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கணும். காரம் இல்லைனாக்கா அதிகமாக வேண்டாம், திட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒன்றரை லிட்டரு மேலே ஊற்றிருக்கேன். வீட்டில் இந்த தயிரும் சேர்த்து ஊற்றிருக்கேன். இது நல்லா கலக்கிட்டேன் பாருங்கள். அடுத்தது நம்ம வந்து இந்த கல்லுப்பு. நீங்கள் உப்பு வந்து ஜாஸ்தி அதிகம் கம்மிலாம் பார்க்காதீங்க. நீங்கள் போட்டுட்டிங்கனாக்கா அடுத்தது நமக்கு தேவைனாக்கா கொஞ்சம் சால்ட். ஏன்னா இந்த தண்ணி வந்து இருந்துகிட்டே இருக்கும் தினமும். இந்த மிளகா வந்து நம்ம இதில் போட்டு நைட்டுனாக்கா இதில் போட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்து தட்டில் வச்சு இந்த மாதிரி தட்டில் வச்சு காய வைக்கணும். ஸோ அதனால் தண்ணியில் வந்து உப்பு கம்மியாக இருந்தாக்கா நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம், கல் உப்பு எதுனாலும் போட்டுக்கலாம். போடுப்பா. இந்த மாதிரி குத்தி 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 நடுவில் கொஞ்சம் ஹோல் மாதிரி குத்தி போட்டோம்னாக்கா அந்த தயிர் அந்த உப்பு எல்லாம் அதில் இறங்கிடும். ஆ போகிறோம். ஸோ இதே மாதிரி தான் பண்ணணும். இவ்வளோதாங்க இது. இப்படி பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஆற வச்சுட்டு, அதான் காய வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு நம்ம எடுத்து ஒரு நைட்டுனா ஊற வச்சிடணும், காலையில காய வைக்கணும். ஸோ இந்த மெத்தடில் பண்ணோம்னாக்கா ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ளே வந்து ஊறுகாய் மிளகா ரெடி ஆகிடும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா ஊறுகாய் மிளகா. அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. எ இதுக்கு தான் சாப்பிடணுன்ட்டு இல்லை, சாம்பார் சாதம், பருப்பு கீரை கடையிறது, ஸோ தயிர், பால், தயிர் சாதம், நம்ம கூழ், பழுது இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாமே இது பயன்படுத்தலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. ஸோ நீங்களும் செய்யுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இருங்க, நாங்கள் எல்லாமே கிள்ளிட்டு போட்டுட்டு வரோம். இது பாருங்கள், முக்கால்வாசி நாங்கள் வந்து கிள்ளி போட்டோம். நல்லா தயிர் ஊற்றி உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு, ஸோ இந்த மாதிரி கிள்ளின குத்தி குத்தி போடுற பச்சை மிளகாய் இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஊற விட்டுடணும்.
இதில் போட்டு இன்னும் பேலன்ஸ் பாருங்கள், இன்னொரு கால்வாசி இருக்குது. இதையும் இதில் போட்டணும். தண்ணியும் இருக்குது பாருங்கள், தண்ணி நிறைய தான் வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா ஊறட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நல்லா உப்பும் அந்த தயிரும் ஊறட்டுன்னுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு காய வச்சிடணும். ஈவினிங்குனாக்கா வெயில் போன பிறகு எடுத்துகிட்டு வந்து இந்த தயிரில் இருக்கு இல்லையா பேலன்ஸ், இதில் போட்டுடணும். இதில் போட்டு நல்லா கிளறி மூடி வச்சிடணும். மார்னிங் எடுத்து தட்டில் எடுத்து எடுத்து வெயிலில் வச்சிடணும். ஸோ இது ரொட்டீனாக இந்த மாதிரி தான் நல்லா இந்த த தயிர் தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த ரொட்டீனாக இந்த வேலை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாவை காய வச்சிடலாம். அதாவது நல்லா தயிரெலாம் உறிஞ்சி தயிர் காலியான பிறகு, தண்ணியெலாம் காலியான பிறகு வெறும் மிளகா காய வச்சுட்டு நல்லா கலகலன்னு வந்துடும். நம்ம வந்து மெத்துன்னு இருக்கோம் ஸ்டார்டிங்கில், அப்புறம் காய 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 நல்லா கல உடச்சா உடையணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வந்துடும். அதுதான் அதுதான் அளவு, அது அது வந்ததுன்னு அளவு. ஸோ அதனால் எடுத்து நம்ம அப்புறம் வேறு கண்டெய்னர் பாக்ஸில் எதனா ஒன்று போட்டு வச்சு கவர் போட்டு வைக்கணும். ஏன்னா உப்பு இல்லையா, பாத்திரத்தில் டைரெக்டாக அப்படியே போடக்கூடாது. கவர் போட்டு எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிடணும். ஆக்சுவலாக இது வந்து நெக்ஸ்ட்டு இந்த மே மாதம் போகிறோம் இல்லையா, ஐ மீன் ஏப்ரல் அது மாதிரி சம்மரில் அடுத்த சம்மர் வரைக்கும் இது வரணும். அதனால நான் கேஜி இந்த வாட்டி அதிகமாக எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒன் கேஜி தான் போடுவேன், பத்தில் எங்களுக்கு சீ சீக்கிரம் காலி ஆகிடுதுன்னு சொல்லிட்டு இப்போது த்ரீ கேஜி எடுத்திருக்கேன். இது பாருங்கள், எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம், போட்டுட்டோம். ஸோ இப்போது தயிரில் நல்லா ஊறின்ட்டுருக்கு. இது பாருங்கள், தயிரில் நல்லா ஊறின்ட்டுருக்கு. இந்த தயிர் போக போக இந்த தண்ணி என்ன ஆகுனாக்கா திக்னஸ் கொடுக்கும். நல்லா ப காய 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 திக்னஸ் கொடுக்கும். ஸோ இதில் போட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கணும். போட்டு பாருங்கள், இது ஆக்சுவல் இது அப்படியே கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி ரொட்டீனாக ஈவினிங்னா எடுத்து தயிரில் போட்டு ஊற வச்சிடணும். மார்னிங்னாக்கா எடுத்து வெயிலில் வைக்கணும், ஃபில்டர் பண்ணி எடுத்து வெயிலில் வைக்கணும். அந்த தயிர் தண்ணி அப்படியே வச்சிடணும். ஸோ இதுதாங்க மெத்தடு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோ, அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேனாக்கா அது ஃபுல்லாக ஒரு டென் டேஸ் காஞ்சிடும் இல்லையா, அது காஞ்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு அதை ஃப்ரை பண்ணி நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ அந்த வீடியோ அதுக்கப்புறம் பார்க்கலாம் டென் டேஸ் கழிச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். காரம் வேணுன்றவங்க பச்சை மிளகாய் அதிகமாக காரமாக இருக்குது எடுத்துக்கங்க. காரம் எங்களை மாதிரி கம்மியாக சாப்பிட்றவங்க இந்த மாதிரி கிள்ளி பார்த்துட்டு வாயில் நாக்கில் வச்சு பாருங்கள், காரம் எவ்வளோ உரைக்குதுன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சிட்டோம், ஓவர். இது எப்படியும் ஒன் இயருக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால தான் இவ்வளோ வாங்கியிருக்கோம். நீங்களும் நீங்களும் இதே மாதிரி வாங்கி பயனடைங்க, செய்யுங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு
பச்சை மிளகா ஊறுகாய் மிளகாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
thank you.